ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷல் மோதகம் தான் செய்ய போகிறோம். விநாயகருக்கு ரொம்பவும் பிடிச்சமான மோதகம் இது. வந்து நாகர்கோவில் ஸ்டைலில் வந்து நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து ஒரு அரை உலக்க அளவுக்கு நான் பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி வச்சு அது வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து, நார்மலாக சேர்க்குற அளவுக்கு நிறைய உப்பு வேண்டாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 4லேருந்து 5 விசில் உங்களுக்கு வந்து உங்கள் குக்கரில் இந்த சிறுபருப்பு எப்படி வேகுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் குழைவாக வேகிற அளவுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 5 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து குழைவாக நமக்கு வெந்திருக்கு. நமக்கு இந்த அளவுக்கு வேகணும். கை வச்சு நசுக்குனா நசுங்கி போகிற அளவுக்கு வேகணும். இப்போ கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நான் வந்து வடிகட்டி எடுத்துடுறேன். தண்ணி ரொம்ப வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி பார்க்காதீங்க, ஏன்னா சத்தவளம் தண்ணியில் போயிடும். அதனால் எனக்கு கொஞ்சமாக தண்ணி வந்திருக்கு. அந்த தண்ணியை நான் வடிகட்டி போய் எடுத்துட்டேன். இப்போது அடுப்பில் மறுபடியும் வச்சு அடுப்பை பற்ற வச்சாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கிறேன். அவல் பார்த்தீங்கன்னா எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கோ. நான் வந்து சிவப்பு அவல் இருக்குல்ல அதை எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், திருவுன தேங்காய். நீங்கள் வந்து தேங்காய் வந்து உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் வந்து தேங்காய் சேர்ப்பேன். தேங்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு இது கூட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கெட்டி வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து நமக்கு வந்து அடுப்பில் இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் இது மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகும்போது என்ன கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகும் நமக்கு. அது வந்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ சர்க்கரை இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கு. இது வந்து தண்ணி வந்து நல்லா வந்து நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியாகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து அடுப்பில் வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கணும். கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து தீஞ்சிரும் அடியில். தீஞ்சிச்சுன்னா நமக்கு அந்த மோதகத்தோட டேஸ்ட்டே போயிடும். இப்போ பாருங்க கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த டைமில் நான் வந்து தேவையான அளவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பிள்ளையாருக்கு ரொம்பவும் பிடிச்சது. இப்போ பாருங்கள் நல்லா நல்லா நமக்கு தண்ணியெல்லாம் போயிட்டு நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை ஒரு தனியார் பிளேட்டுக்கு மாற்றி வச்சுறேன். ஏன்னா அந்த பாத்திரத்தோடய இருந்துச்சுன்னு சொன்னால் சீக்கிரமாக வந்து ஆறாது. அதனால எனக்கு நான் வந்து தனியாக பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கோட்டிங் கொடுக்கறதுக்காக வெளியே வந்து மாவு வேணும் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு அளக்களவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு இதுக்கு வந்து மோதகத்துக்கு வந்து மைதா மாவு தான் சேர்ப்போம். இப்போ இந்த மாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பை மட்டும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சில பேர் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவாங்க. நான் மஞ்சள் தூள் போடலை. எங்கள் ஊரில் வந்து மோதகம் ஒயிட்டாக தான் இருக்கும் வெளியே. அதனால நான் வந்து மஞ்சள் தூள் சேர்க்கல. இப்போ உங்களுக்கு வேணும்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு கலருக்காக சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா லம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு உள்ளே வைக்கக்கூடிய அந்த மோதகத்துக்கான அந்த பூரணம் வந்து நல்லா ஆறிடு, கையில் நமக்கு எடுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இந்த டைமில் நமக்கு எந்த சைஸுக்கு வந்து உருண்டை வேணுமோ, நமக்கு என்ன சைஸுக்கு வந்து மோதகம் பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸாக தான் பண்ண போகிறேன். அதனால் வந்து நமக்கு சின்ன சைஸாக பண்ணும்போது எண்ணெய் கம்மியாக ஊற்றினா போதும். நான் பெரிய சைஸாக பண்ணால் நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டியது இருக்கும் நமக்கு. அதனால நான் சின்ன சைஸாக தான் என்ன பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த உருண்டைகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே உருண்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் வந்து எண்ணெயை நான் காய வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதை போடணும். இப்போ இந்த உருண்டைகளை எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாவுக்குள்ளே போட்டிருக்கேன். எடுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மாவு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கோட் ஆகணும். கோட் ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கோங்க. இவ்வளோதான் நம்மளுடைய மோதகம் சூப்பராக ரெடி ஆயிரும். நமக்கு ரொம்ப நேரம் வேகணும்னு கிடையாது. நமக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த மைதா மாவு மட்டும் வெந்தால் போதும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே ஆல்ரெடி நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால நமக்கு ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 2 மினிட்ஸ்ல நமக்கு மாற்றி போட்டுடலாம். இப்போ நான் மாற்றி போட்டுடுறேன். இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து மைதா மாவு இன்னும் கொஞ்சம் திக்காக எடுத்தீங்கன்னு சொன்னால் வெளியே இருக்கக்கூடிய கோட்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அந்த மாவு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மாற்றி போட்டாச்சு எல்லாத்தையுமே. நமக்கு மோதகம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையாருக்கு பிடிச்ச ஒரு பொருளில் வந்து ஒரு பொருள் வந்து இந்த மோதகம் கூட. எல்லாருமே வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. கடலை இந்த மாதிரிலாம் அவல் பொரியெல்லாம் வைப்போம். பட் மோதகம் எல்லாரும் வைப்பாங்களான்னு கேட்டால் வைக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாருமே இந்த மாதிரி மோதகம் செஞ்சு கண்டிப்பாக விநாயகருக்கு வைங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட இது. நமக்கு உள்ள வச்சுக்கக்கூடிய பூரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவல், சிறுபருப்பு, தேங்காய் இதுதான் நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.